கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அழியாத செல்வம். நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். செல்வத்தை நாடுவது போல் ஞானத்தை நாடி புதையலுக்காக தோண்டும் ஆர்வத்தோடு அதை தேடு. பிரியமானவர்களே, நாம் இந்த உலகில் அழிந்து போகக்கூடிய செல்வத்திற்காகவே ஓடுகிறோம். ஆனால் நமக்கு தேவையான செல்வம் ஞானமே. செல்வத்தை நாடுவது போல ஞானத்தை நாடி புதையலை தேடுவது போன்று ஆர்வமாய் ஞானத்தை தேட வேண்டும். இறைவன் நம்மிடம் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டால் நாம் பெரிய பட்டியலையே போட்டு விடுவோம். ஆனால் சாலமோன் ராஜா என்ன கேட்டார் தெரியுமா? இந்த மக்களை நீதியாய் நியாயம் செய்ய ஞானத்தை தாரும் என்று கேட்டார். இறைவன் அவர் கேட்ட ஞானத்தை மட்டுமல்ல, கேளாத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து அவரை ஆசிர்வதித்தார். சாலமோனுக்கு ஞானத்தை கொடுத்த தேவன் இன்று நமக்கும் தர வல்லவராயிருக்கிறார். நாம் எந்த செயல் செய்தாலும் இறைவா எனக்கு இந்த செயலை செய்ய ஞானத்தை தாரும் என்று அவரிடம் கேட்கும்போது அவர் நமக்கு ஞானத்தை தருவார். இறைவனுக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். நாம் ஒவ்வொரு செயலையும் இறைவனுக்கு பயந்து உண்மையும் உத்தமமுமாய் செய்யும்போது நாம் செய்யும் செயல்களில் அவர் நமக்கு வெற்றியை தருவார், நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். அன்பு இறைவா, நாங்கள் அழிந்து போகும் செல்வத்தை தேடாமல் அழியாத செல்வமான ஞானத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.